எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 27 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு தெரியும், எந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. நெக்ஸ்ட் generation, அடுத்த தலைமுறை. ஸோ நாம் சரியான பாதையில் போனால் தான் நம்மளுடைய நெக்ஸ்ட் generation, அடுத்த தலைமுறை நம்மளை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு அவங்க நம்மளை நோக்கி வருவாங்க. இங்கே நாமளே வந்து சொதப்பல் பண்ணிட்டு இருந்தோம்னா எப்படி வந்து அவங்க வந்து வருவாங்க? யோசிச்சு பாருங்க. நீங்களே வந்து கஷ்டப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் பயப்படுவாங்க. நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நம்ம ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். எப்பயுமே ஒரு போல்டாக இருக்கணும். நீங்கள் போல்டாக இருந்தால் தான் உங்களுடைய generation போல்டாக இருப்பாங்க. நீங்களே வீக்காக இருந்தீங்கன்னா அவங்களும் வீக்காக தான் ஆவாங்க. ஸோ அதனால் போல்டாக இருந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு கான்ஃபிடென்ட்டு, செல்ஃப் கான்ஃபிடென்ட் சொல்லிக் கொடுங்க. எஜுகேஷன் சிஸ்டம் கண்டிப்பாக அவங்கள படிக்க வைங்க. அவங்களுக்கு குட் தாட்ஸை வந்து உருவாக்குங்க. எப்பயுமே வந்து அவங்கள்ட்ட நெகட்டிவாக பேசாதீங்க, பாசிட்டிவாக தாட்ஸ் க்ரியேட் பண்ணுங்கள். உன்னால் முடியாது அப்படின்னு சொல்லாதீங்க. உங்களுடைய generation மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். உங்களுடைய பசங்க மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். நீங்கள் வாழ்ந்துட்டீங்க, உங்களுடைய லைஃப் ஸ்டோரியை வந்து முன்னுதாரணமாக சொல்லணும். அதுக்காக அவங்களையும் வந்து அப்படியே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க வந்து அந்த லெவலேருந்து மாற்றி அவங்க நேர் வழியில் போய் அவங்களுக்குன்னு ஒரு சக்ஸஸ் பாதையை வந்து தேர்ந்தெடுக்கணும். நம்ம அம்மாவே கஷ்டப்படுறாங்க, நம்ம அம்மாவே வந்து பயப்படுறாங்கன்னா அந்த பிள்ளைங்க என்ன பண்ணும்? நீங்கள் பயப்படாமல் இருந்து உங்களுடைய பிள்ளைங்களுக்கு கான்ஃபிடெண்ட்டாக நல்லதை சொல்லிக் கொடுங்க அவங்களுக்கு. அப்போ தான் வந்து அவங்க லைஃப்பில் வந்து போல்டாக இருந்து ஃபேஸ் பண்ணுற ஒரு தன்னம்பிக்கையை அவங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நீங்கள் எப்பயுமே பக்கபலமாக இருக்கணும். அவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்க, ஏது பண்ணிகிட்ருக்காங்க எல்லாத்தையும் பாருங்கள். அடுத்த தலைமுறை உருவாகணும். நம்மளை நம்பி நம்மளை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு உருவாகணும். இங்கே நாமளே சரியில்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பக்கபலமாக சப்போர்ட்டாக இருங்க. எந்த நேரத்துலையும் கைவிட்டுறாதீங்க. நல்ல எக்ஸாம்பிள் சொல்லி நல்ல தாட்ஸை உங்கள் மைண்டில் உருவாக்குங்க. முடியும்னு சொல்லுங்கள். உங்களுடைய பிள்ளைங்க மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க.
லெத்தாஜிக்காக அவனால் முடியாதுன்னு சொல்லாதீங்க. அவன் அப்படியே டிப்ரெஷனில் போயிடுவான். அவனை கண்காணிச்சிட்டே இருங்க, என்ன பண்ணிகிட்ருக்கான், எது பண்ணிகிட்ருக்கான். கேர்ள்ஸையும் கண்காணிங்க, பாய்ஸையும் கண்காணிங்க. ரெண்டு பேரும் முக்கியம்தான். எல்லாரையும் நம்ம பாதுகாத்துட்ருக்கணும். கொஞ்சம் டைம் ஒதுக்கி 10 மினிட்ஸ் அவங்களுக்கு என்ன பண்ணிகிட்ருக்காங்க, ஏது பண்ணிகிட்ருக்காங்க வாட்ச் பண்ணுங்கள். நம்ம அப்படியே வேலைக்கு போகிறோம், சமைக்கிறோம், அப்படியே போயிட்டுருக்குன்னு அப்படியே நம்ம கவனிக்கிறத விட்டுறோம். உங்கள் பசங்க என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள், உங்கள் பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். கொஞ்சமாக அவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்க, எது பண்ணுறாங்க, ஒரு ஆறுதலாக இருங்க. அவங்கள்ட்ட பேசுங்க, ஒரு 10 மினிட்ஸ் ஒதுக்குங்க. இனி டே எப்படி போச்சுன்னு பேசுங்க. அவன் என்ன பண்ணிகிட்ருக்கான், எது பண்ணிருக்கான் அப்டேட்டில் இருங்க. அவனுக்குன்னு எது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு பாருங்கள். அவன் எதை இன்ட்ரெஸ்ட் பண்ணுறான்னு பாருங்கள், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு மனுஷன் ஒரே லைனில் தான் சக்ஸஸ் ஆகணும்னு கிடையாது. லாட் ஆஃப் லிஸ்ட் இன்ஃபர்மேஷனில் இருக்குது. அதில் கூட அவன் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பான். உங்களோட பிள்ளைங்க எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிங்க. உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுடைய பிள்ளைங்க எதில் யோசனையாக இருக்காங்கன்னு பாருங்கள், அலசி ஆராயுங்க, திங்க் பண்ணுங்கள். அவன் இதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கான், இந்த லைனில் அவனை இந்த லைனில் கொண்டு போனால் அவன் பெரிய லெவலில் வந்துடுவான் அப்படின்ற நம்பிக்கை கொடுங்க. நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நம்ம தான் பக்கபலமாக இருக்கணும். நம்மளே சோர்ந்து போய் டிமோட்டிவேஷன் பண்ணோன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களோட generation உங்களோட கையில் இருக்குது. அவங்களோட போல்டாக நல்ல வழியில் கொண்டு வாங்க. நல்லபடியாக இருக்கணும், சக்ஸஸாக இருக்கணும். ஸோ மோட்டிவாக வந்து பேசுங்க, டிமோட்டிவேஷன் பண்ணிடாதீங்க, மோட்டிவேஷனாக பண்ணுங்கள். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.